தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே amen. இணைச்சட்டம் அதிகாரம் 26. அறுவடை காணிக்கைகள். உனது உரிமை சொத்தாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டிற்குள் சென்று அதை உன் உடைமையாக்கி அதில் நீ குடியேறும்போது அந்த நாட்டின் நிலத்து முதற்பலன் அனைத்தையும் எடுத்து கூடையில் வைத்து உன் கடவுளாகிய ஆண்டவர் தம் பெயர் விளங்குமாறு தேர்ந்து கொள்ளும் இடத்திற்கு கொண்டு போ. அன்றைய நாளில் அங்கு பணியில் இருக்கும் குருவிடம் சென்று அவரை நோக்கி, எங்களுக்கு கொடுப்பதாக எங்கள் மூதாதையருக்கு ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் வந்து சேர்ந்துள்ளேன் என எம் கடவுளாகிய ஆண்டவர் முன் இன்று அறிக்கையிடுகிறேன் என்று சொல். அப்போது குரு அந்த கூடையை உன் கையிலிருந்து எடுத்து அதை உன் கடவுளாகிய ஆண்டவரது பலிபீடத்தின் முன் வைப்பார். நீ உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் அறிக்கையிட்டு கூற வேண்டியது, நிரந்தர குடியற்ற அரமேயனான என் தந்தை எகிப்து நாட்டுக்கு இறங்கி சென்றார். அங்கு மக்கள் சிலருடன் அந்நியராய் இருந்தார். ஆனால் அங்கேயே பெரிய வலிமை மிகு திரளான மக்களினத்தை கொண்டவர் ஆனார். எகிப்தியர் எங்களை ஒடுக்கினர், துன்புறுத்தினர், கடினமான அடிமை வேலைகளை எங்கள் மீது சுமத்தினர். அப்போது நாங்கள் எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பினோம். ஆண்டவர் எங்கள் குரலை கேட்டார். எங்களுடைய துன்பத்தையும் வருத்தத்தையும் அவதியையும் கண்டார். தம் வலிய கரத்தாலும் ஓங்கிய புயத்தாலும் அஞ்சத்தக்க பேராற்றலாலும் அடையாளங்களாலும் அருஞ்செயல்களாலும் ஆண்டவர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட செய்தார். அவர் எங்களை இந்த இடத்திற்கு கூட்டி வந்தார். பாலும் தேனும் வழிந்தோடும் இந்த நாட்டை எங்களுக்கு தந்தார். எனவே ஆண்டவரே, இதோ நீர் எனக்கு கொடுத்த நிலத்தின் முதற் பலனை கொண்டு வந்துள்ளேன் என்று சொல்லி அதை உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் வைத்து அவரை பணிந்து தொழுவாய். பின்னர் நீயும் லேவியரும் உன்னோடு உள்ள அந்நியரும் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் செய்த அனைத்து நன்மைகளை முன்னிட்டு அக்களியுங்கள். பத்திலொரு பகுதி செலுத்தும் ஆண்டாகிய மூன்றாம் ஆண்டில் அவ்வாண்டின் விளைச்சலில் பத்திலொரு பாகத்தை லேவியருக்கும் அந்நியருக்கும் அனாதைக்கும் கைம்பெண்ணுக்கும் கொடு. அதனால் அவர்கள் உன் வாயில்களுக்குள்ளே உண்டு நிறைவு அடைவர். அதன்பின் நீ உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் அறிவிக்க வேண்டியது, நீர் எனக்கு கட்டளையிட்ட அனைத்து கட்டளைகளின்படி தூய பகுதியை என் வீட்டிலிருந்து எடுத்து அவற்றை லேவியருக்கும் அந்நியருக்கும் அனாதைக்கும் கைம்பெண்ணுக்கும் கொடுத்துள்ளேன். உம் கட்டளைகளை நான் மீறவில்லை, அவைகளை நான் மறக்கவும் இல்லை. எனது துயர நாளில் அதிலிருந்து உண்டதும் இல்லை, தீட்டான போது அதிலிருந்து எடுக்கவும் இல்லை, இழவுக்காக அதிலிருந்து கொடுக்கவும் இல்லை. என் கடவுளாகிய ஆண்டவர் குரலுக்கு கீழ்ப்படிந்து நீர் எனக்கு கட்டளையிட்டபடி அனைத்தையும் செய்துள்ளேன். நீர் உமது தூய உறைவிடமாகிய விண்ணிலிருந்து கண்ணோக்கி நீர் எங்கள் மூதாதையருக்கு ஆணையிட்டு கூறியபடி உம் மக்களாகிய எங்களுக்கும் எங்களுக்கு கொடுத்துள்ள பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டுக்கும் ஆசி வழங்குவீராக. ஆண்டவரின் சொந்த மக்கள். இந்த முறைமைகளையும் நியமங்களையும் நீ நிறைவேற்றுமாறு உன் கடவுளாகிய ஆண்டவர் இன்று உனக்கு கட்டளையிட்டுள்ளார். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவற்றை நிறைவேற்றுவதில் கருத்தாயிரு. ஆண்டவரை உன் கடவுளாய் ஏற்பதாகவும் உனக்கு கடவுளாக இருப்பார் என்றும் அவருடைய வழிகளில் நடப்பதாகவும் அவருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் முறைமைகளையும் கடைபிடிப்பதாகவும் அவர் குரலுக்கு செவி கொடுப்பதாகவும் இன்று நீ அவருக்கு வாக்களித்துள்ளாய். நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்களினமாய் இருப்பாய் என்றும் அவர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களிலும் புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் உன்னையே உயர்த்துவார் என்றும் அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினமாய் நீ இருப்பாய் என்றும் ஆண்டவர் இன்று உனக்கு வாக்களித்துள்ளார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்புக்குரியவர்களே, yawehiraivan என்று நம்முடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் வாசிக்கிறீர்கள் என்பதை நம்புகிறேன். வாசிக்க நேரமில்லாதவர்கள் நம்முடைய சேனலில் உள்ள தொடக்க நூல் முதல் உள்ள அனைத்து அதிகாரங்களையும் கேளுங்கள். ஆண்டவரை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உள்ளத்தில் ஒரு தெளிவை உணர்வீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவார். ஆண்டவருடைய வழிகளில் நடந்து அவருடைய சட்ட திட்டங்களையும் முறைமைகளையும் கடைபிடித்து உலகில் உள்ள எந்த மனிதனையும் பார்க்கிலும் ஆண்டவரையே பெரிய செல்வமாக கொண்டு ஆண்டவரே எனது பெரிய சொத்து என்று நம்பி அவரை அன்பு செய்யுங்கள். ஆண்டவரை அன்பு செய்கிற பிள்ளைகளுக்கு உலகில் உள்ள எல்லாம் தானாக கிடைக்கும். உலகில் உள்ள மனிதர்களின் அன்பு கிடைக்கும். பொன்னும் பொருளும் தானாக வந்து சேரும். ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வரச் செய்வார். தன்னை நேசிக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆண்டவர் பாவத்தை தான் வெறுக்கிறார், பாவிகளை வெறுப்பதில்லை. அவர் நீதிமான்களாய் இருக்கிற 99 பேரை விட்டுவிட்டு பாவியாய் இருக்கிற ஒரு ஆட்டை தேடிதான் அலைந்து திரிகிறார். அந்த பாவிகளாய் இருக்கிற நாம் ஆண்டவரை அன்பு செய்வோம். எத்துணை மகிமையான தேவன் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு உயிர் விட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து நம்முடைய பாவங்களின் நிமித்தம் ஆண்டவருக்கும் நமக்கும் இடையில் இருந்த திரைச்சீலையை கிழித்து நமக்கும் பிதாவுக்கும் இடையில் வழியை உண்டாக்கி இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பின் வழி, அன்பின் பாதை, அப்பா தந்தையே என்று அழைக்கும் வாய்ப்பை கொடுத்துள்ளார். அதன் விண்ணக வீட்டிற்கு நம்மை தயாரிப்போம். நாமும் ஒரு நாள் இறந்து ஆண்டவரிடத்தில் செல்வோம். அப்போது அவரை தரிசிக்கவும் முகமுகமாய் அவரை பார்க்கவும் தகுதி உள்ளவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோம். ஆண்டவரை கண்டு வெட்கப்பட்டு தலை குனிந்து நிற்காதபடிக்கு ஆண்டவருடைய வழிகளில் நடப்போம். யாருக்கு தெரிந்துவிடப் போகிறது என்று நினைத்து நாம் செய்கிற ஒவ்வொரு தவறையும் நம்முடைய விண்ணக தந்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த எண்ணம் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். விண்ணக தந்தையின் கண்களுக்கு யாரும் தப்பிக்க முடியாது. அதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். பூட்டிய அறையில் இருந்தாலும் ஆண்டவர் நம்மை காண்பார். எந்த ஒரு இடத்தில் சென்று ஒளிந்து கொண்டாலும் ஆண்டவருடைய கண்களில் இருந்து தப்பிக்க முடியாது. அதனால் ஆண்டவர் பார்க்கிறார் என்ற பயத்தோடு நாம் வாழ்வோம். தவறுகளை குறைத்து கொள்வோம், திருத்திக் கொள்வோம். ஆண்டவர் நம்மை நேசிப்பார், எப்போதும் நேசிக்கிறார். நமக்காக கரம் விரித்து காத்திருக்கிற ஆண்டவரிடத்தில் பணிவோடும் கீழ்ப்படிதலோடும் அவரை நோக்கி செல்லுவோம். ஆண்டவர் உங்களை நீண்ட ஆயுளினாலும் நிறைவான செல்வத்தினாலும் குறைவில்லாத மகிழ்ச்சியினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. amen.